கேரளாவில் திருச்சூரில் நடைபெறும் சித்திரை மாதத்தில் நடைபெறும் பூர நட்சத்திரத்தன்று நடைபெறும் பூரம் திருவிழா உலக புகழ் பெற்றதாகும். இந்த விழா இந்தியாவில் உள்ள அனைத்து பூர விழாக்களிலும் மிகவும் பெரியதும் மிக பிரபலமானதும் ஆகும். இதனுடைய வரலாறை பார்க்கலாம். 1798ஆம் ஆண்டு கேரளாவில் மிகப்பெரிய மழை பெய்ததால் ஆராட்டுப்புழா பூரம் விழா கொண்டாட முடியவில்லை. அப்போது கோவில் நிர்வாகிகள் கொச்சி மன்னரிடம் வந்து அடுத்து எப்போது கொண்டாடலாம் என்று தங்கள் குறையை முறையிட்டனர். அவர் அனைத்து தெய்வங்களுக்கும் தான் புதிதாக கட்டிய திருச்சூர் வடக்குநாதன் கோயிலுக்கு வந்து அங்கேயே பெரிய விழாவாக கொண்டாடலாம் என்றார். கொச்சி மன்னர் ராமவர்மா குஞ்சிப்பிள்ளை தம்புரான் 1751 1805 காலம் முதல் பூரம் விழா கொண்டாட்டங்கள் தற்போதுள்ள புதிய முறைக்கு மாறின. திருச்சூர் பூரம் விழா சுமார் 1.5 நாள், அதாவது 36 மணி நேரம் நடைபெறும். திருச்சூர் விழா உலக புகழ் பெற்றது. ஆசியாவிலே அதிக எண்ணிக்கையில் மக்கள் கூடும் விழாக்களில் ஒன்றாக யுனெஸ்கோ தெரிவித்துள்ளது. மதம், மாநிலம், நாடு கடந்து சுற்றுலா பயணிகள் மிகவும் அதிகம் வருவார்கள். இந்தியாவின் சமய முக்கியத்துவம் வாய்ந்த விழாக்களில் திருச்சூர் பூரமும் ஒன்றாகும். மேற்கு பகுதியில் இருப்பவர்களையும் கிழக்கு பகுதியில் இருப்பவர்களையும் இரண்டு பிரிவாக பிரித்து யானைகளின் மேல் சாமியை வைத்து கொண்டு வரும்படி கூறினார். இதுவே திருச்சூர் விழாவில் இரண்டு பிரிவாக அலங்கரிக்கப்பட்ட யானைகள் வந்து நிற்பதற்கு காரணமாகும். திருவம்பாடி கிருஷ்ணர் கோவில் மற்றும் பரமேக்காவு பகவதி கோயிலைச் சேர்ந்தவர்கள் இருபுறமும் நின்று மாறி மாறி இரவு முழுக்க இசை முழக்கம் செய்வதையும் வெடி வெடிப்பதையும் மக்கள் மிகவும் ரசிப்பார்கள். திருச்சூரை சுற்றி இருக்கும் 10 சிவன் கோவில்களையும் இணைத்து திருச்சூரில் மிக பெரிய விழாவாக நடத்துகின்றனர். இந்த விழாவில் யானைகளுக்கும் மற்ற நிகழ்வுகளுக்கும் பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு பொருளும் புதிதாக அந்த ஆண்டு தயாரிக்கப்படுகின்றது அல்லது வாங்கப்படுகின்றது. எனவே இதற்கு செலவு மிகவும் அதிகம். யானைகளுக்கான நெற்றி பட்டம் மற்றும் அதற்கு மேல் சாமி வைத்து சுமந்து வரும் குடைகள் ஆகியவை கூட புதியதாக தயாரிக்கப்படும் அல்லது வாங்கப்படும். சிவன் கோவில் திருச்சூரில் கட்டப்படுவதற்கு முன்பு இங்கிருந்த மண்ணின் மக்கள் வணங்கிய தெய்வம் நெய்த்திலக்காவிலம்மா ஆகும். பூரம் நன்னாளில் இந்த அம்மாளையும் ஒரு புறம் வைத்து மிகவும் சிறப்பாக பூஜை செய்யப்படுகிறது. இதனை பூர விளாம்பரம் என்பர். வடக்குநாதன் கோவிலின் தெற்கு நுழைவு வாயிலில் நெய்த்திலக்காவில் அம்மா சிலையை சுமந்தபடி ஒரு யானை சற்று தள்ளியே நிற்கும். அதுவரை அங்கு செல்வாக்கினை பெற்ற தெய்வமாக விளங்கிய பகவதி சிவன் கோவிலில் பூரம் விழா தொடங்கியதும் முக்கியத்துவம் குறைந்தவளானால். திருச்சூர் பூரம் விழாவில் இரண்டு குழுவாக பங்கேற்பார்கள். மேற்கு பிரிவினர் குழுவில் திருவம்பாடி, கனிமங்கலம், லாலூர், ஐயந்தோள், நெத்திலக்காவு ஆகிய கோவில்களும், கிழக்கு குழுவில் பரமக்காவு, காரமுத்து, செம்புக்காவு, சூரபோட்டுக்காவு, பனமுக்கம்பள்ளி ஆகிய கோயில்கள் அடங்கும்.
2025ஆம் ஆண்டில் மே 5ஆம் நாள் இரவு வெடிக்கட்டு என்ற பெயரில் வான வேடிக்கை நடைபெறும். அன்று சுமார் ஒரு மணி நேரம் வான வேடிக்கைகளும் விதவிதமான வெடிகளும் வெடிப்பதை பார்க்கலாம். திருவம்பாடி மற்றும் பரமேக்காவு தேவஸ்தானங்களில் தனித்தனியாக ஒரு மணி நேரம் வெடிக்கும். இரவு சுமார் 7 மணிக்கு வான வேடிக்கை தொடங்கும். அன்று புதிய புதிய பட்டாசுகள் அங்கு அறிமுகமாகும். வடக்குநாதன் கோயிலுக்கு முன்புள்ள தேக்கன்காடு மைதானத்துக்கு அலங்கரிக்கப்பட்ட 100 யானைகள் அழைத்து வரப்பட்டு எதிரெதிராக இரண்டு பிரிவாக நிற்கும். யானை மீது அமர்ந்திருக்கும் ஒருவர் சாமியை பிடித்திருப்பார். ஒவ்வொரு யானைக்கும் 40,000 வரை செலவாகும். வெடிக்கட்டு திருவிழாவுக்கு ஒவ்வொரு குழுவும் சுமார் 30 லட்சம் வரை செலவழிக்கிறார்கள். இரு பிரிவினரும் மாறி மாறி செண்டை மேளம் கொட்டி இசை முழக்கம் செய்வார்கள். இந்த போட்டி விடிய விடிய நடைபெறும். இதனை குடமாட்டம் என்று அழைப்பார்கள். திருச்சூர் பூர விழா ஏழாம் நாள் நடைபெறும். அன்றைக்கு பகல் பூரம் என்று அழைக்கப்படும். அன்று திருச்சூர் பூரம் விழாவுக்கு வந்த தெய்வங்கள் விடைபெற்று ஊர் திரும்பும். இதனை பிரியாவிடை விழா என்பார்கள். இதுவே கோவில் வளாகத்தின் முன்பு நடைபெறும் கடைசி நிகழ்வாகும். திருச்சூர் கோவிலுக்கு பூரம் விழாவுக்கு வந்த திருவம்பாடி கிருஷ்ணர், பரமக்காவு பகவதி கோவிலம்மன் ஆகியோர் கொண்டாட்டத்தை நிறைவு செய்த பின்பு அவரவர் கோயிலுக்கு புறப்படுவார்கள். அப்போது பகலில் வெடி வெடிக்கப்படும். பகல் வெடிக்கட்டுடன் பிரியாவிடை பெற்று இந்த இரு தெய்வங்களும் தம் ஊருக்கு திரும்புவார்கள். இந்த நிகழ்வை பிரியாவிடை என்பார்கள்.